முதல் செய்தி, ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு ஒரு அழைப்பிதழ் வந்திருக்கு. இன்றைய தினம் மாலை 5 மணி அளவில் வந்து, அதாவது 24/5/2024 வைகாசி அனுச நட்சத்திரம் வந்து திருவள்ளுவர் பிறந்த தினமாக கொண்டாட இருப்பதாக ஆளுநர் மாளிகையிலிருந்து திருவள்ளுவரின் அந்த காவி உடை தரித்த படம் போட்டு சிலருக்கு சென்றிருக்கிறது. அது மிகப்பெரிய மீண்டும் பேசு பொருளாகி இருக்கிறது. இது என்ன சார், என்ன பண்ண போறாங்க ஆளுநர் மாளிகையில இன்று?
திருவள்ளுவர் திருநாட்கழகம் இவங்க வந்து திருவள்ளுவர் பிறந்தது வைகாசி அனுஷ நட்சத்திரத்தில் தான் அப்படின்னு இருக்கு. சரி, இதற்கு பின்னால் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னா, ஏற்கனவே ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து இந்த நாளை தான் அவங்க திருவள்ளுவர் பிறந்த நாளாக கொண்டாடி இருக்காங்க.
600 ஆண்டுகளாக.
600 ஆண்டுகளாக. இன்னும் சொல்லப்போனால் நம்ம மயிலாப்பூரில் திருவள்ளுவர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் திருவள்ளுவர் பிறந்த தினம் வைகாசி அனுஷம் அன்னைக்கு அதுக்காக சிறப்பு அலங்காரம் அபிஷேகம்லாம் நடக்குது. அந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க அந்த நாளை தான் கொண்டாடுறாங்க. ஆனால் கருணாநிதி அவர்கள் முதல்வர் ஆன பிறகு 1971 அவர் வந்து மாத்துறாரு. என்னன்னா, தை மாதம் இரண்டாவது நாள், தை 1 பொங்கல், இரண்டாவது நாள் வந்து திருவள்ளுவர் தினமாக அறிவிக்கிறார். ஏன்னா எப்பொழுதுமே அவர் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சதுலேருந்து அது ஒரு வரலாறாக இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவும் ஆசைப்படுவார். இந்த திருவள்ளுவர் பிறந்த தினம் வைகாசி அனுஷம் அப்படிங்கிறது கொண்டாடி கொண்டு வந்திருந்தா கூட இந்த அரசாங்கம் மாற்றியதுனால அது பெரிய அளவு மக்களுக்கு தெரியாமலே இருந்தது. சரி, இது குறித்து ஒரு ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறப்ப அதே நேரத்தில் கருணாநிதி முதல்வராக வந்த பிறகு அவர் இன்னொரு விஷயத்தையும் ஒன்று பண்ணார். என்னன்னா, ஆண்டாண்டு காலமாக சித்திரை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடிட்டு வந்தாங்க. திடீர்னு அவர் தை ஒன்று தான் இனிமே தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னார். அதற்கு வந்து ஒரு சில தமிழ் ஆசிரியர்கள்லாம் வைத்து கொண்டு அவருக்கு வந்து ஒத்து ஊதுறது மாதிரி, இல்லை இல்லை இது வந்து சங்கம் இதில் இலக்கியத்தில் எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு அவருக்கு ஏற்றது போல சங்க இலக்கியத்தை மாற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள் இருந்தாங்க. சரி, இது குறித்து ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துடைய நிறுவனர் பாலகௌதமன் அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட பொழுது அவருக்கு இடைச்சர்களாக இந்த விஷயம் கிடைத்த அவர் ஆர்டிஐ போட்டு திருவள்ளுவர் அந்த கோயிலில் போட்டு கேட்கும் பொழுதுதான் வைகாசி அனுஷத்தில் திருவள்ளுவர் பிறந்த தினமாக கொண்டாடி. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் ஆட்சியில் பக்தவச்சலம் அவர்கள் அந்த நாளை கொண்டாடி இப்பொழுதும் அங்கே இருக்கக்கூடிய சான்ஸ்கிரிட் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலைக்கு கீழே அந்த கல்வெட்டில் பக்தவச்சலன் அவர்கள் இருக்கும் பொழுதுதான் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கும். அந்த நாளை அரசு விடுமுறையாக அனுஷ்டித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் அந்த விழா கொண்டாடுவதற்காக அண்ணாதுரை, இவர்கள் தத்துவார்த்த குரு என்று சொல்லக்கூடிய ராமசாமி நாயக்கர் உட்பட அதற்கு வாழ்த்து செய்தியெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க அப்போ. ஆனால் கருணாநிதி வந்த பிறகுதான் இதை மாற்றினார். சித்திரை 1 ஆண்டு பிறப்பு குறித்து ஆய்வு செய்யும் பொழுது வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துக்கு இந்த தகவல் கிடைத்து அப்பொழுதிலிருந்து 2008 வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் வைகாசி அனுஷம்தான் திருவள்ளுவர் பிறந்த தினம் அப்படின்னு கொண்டாடி வருகிறது. 2013 திருவள்ளுவர் திருநாட்கழகம் அந்த அமைப்பு வந்து பேராசிரியர் சாமி தியாகராஜன் அவருடைய முன்னெடுப்புல அது மீண்டும் புத்துயிர் பெற்று அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறார்கள்.
ஆண்டும்
இத்தனை நாள் நாம் கொண்டாடி வந்தது இப்பொழுது சாதாரணமாக இந்த தமிழை வைத்து பிழைப்பு நடத்துவது திராவிட கூட்டம். ஆனால் இந்த உண்மையிலே இந்த தமிழ் சங்க இலக்கியங்கள் இது சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையான விஷயங்கள் என்ன அப்படின்னு ஆளுநராக வந்திருக்கக்கூடிய RN ரவிக்கு ஒவ்வொரு தகவல்களையா அவர் திரட்டிக்கிட்டு வர்றார். அப்படி பார்க்கும் பொழுது வள்ளுவரை பற்றி அவர் பல இடங்கள் பேசும் பொழுது அவர் வந்து திருக்குறளையே வந்து சனாதனமாக மாற்றி விட்டார் RN Ravi அப்படின்னு. அவர் பல விஷயங்களை ஒன்றும் தேடும் பொழுதுதான் அப்பொழுது நாம் செய்த ஆய்வும் திருவள்ளுவர் திருநாட்கழகம் கொண்டாடக்கூடிய இந்த விஷயத்திலே அவருக்கு பார்வைக்கு வரும் பொழுது இந்த வருட விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடணும், அது ராஜ்பவன்லேயே கொண்டாடலாம் அப்படின்னு முயற்சி எடுத்து இப்பொழுது அந்த இன்விடேஷனையும் நீங்கள் சொன்ன பல தமிழ் அறிஞர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் இப்போ பொழுது புதுசு, அதாவது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்றையெல்லாம் மறந்துவிட்டு காவியாக மாறிவிட்டது அப்படின்னு. காவியாக மாறுவதற்கு முன்னால் அது என்னவாக இருந்ததுன்னு ஒன்று இருக்குல்ல. இவர் தான் வெள்ளையாக அதை மாற்றி இருக்கிற விபூதியெல்லாம் அழிச்சிட்டு இவங்க அதுக்கு முன்னால் அவர் வெற்று உடம்போடு இருந்தார், ஜடாமுடி தரித்திருந்தார் அப்படிங்கிற ஒரு படங்கள்லாம் இருக்கு. இன்னும் அந்த திருவள்ளுவர் கோயிலில் அது போன்ற சிலையை தான் கண்டெடுக்கப்பட்டது. இன்னும் சொன்னால் பூணூல் போட்டிருந்தது மாதிரி தான் சிலை இருக்கிறது. சரி, அது வேண்டாம், காவியில இதுக்கு முன்னால யாராவது போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தமிழர் திருமணமும் இனமானமும் அப்படின்னு ஒரு புத்தகம் நம்மளுடைய லைப்ரரியில கூட இருந்தது. அது இப்போ இந்த நிகழ்ச்சிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த பார்வைக்கு வேணால் நம்ம யூடியூப்ல போய் சர்ச் பண்ணோம்னா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரும் விவேகானந்தரை மட்டும் அவர் வந்து காவி உடையில இருக்கக்கூடிய ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை எழுதியது யார்? பேராசிரியர் க. அன்பழகன். அவர் என்னன்னா, துறவு வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் காவி உடை தான் தரித்திருப்பார்கள், ஐடென்டிஃபிகேஷன்ங்கிறதே அவங்களுக்கு காவி தான், அதனாலதான் விவேகானந்தர் ஒரு துறவி, அந்த துறவு நிலையில இருந்தார், அதனால அவருக்கு காவியம். திருவள்ளுவர் அந்த வீடு பேர் வரைக்கும் பல விஷயங்களை அதை ஒரு வாழ்க்கையில அவன் அடையக்கூடிய பல விஷயங்களை குறித்து எழுதியதுனால அவரும் ஒரு துறவிதான், ஒரு ஞானி தான் அப்படின்னு சொல்லி அவருக்கும் புரிகிறது மாதிரி ஒரு காவி உரையில தான் அவர் போட்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இலங்கையில பல இடங்களிலே காவி உடை தரித்து ருத்ராட்ச மாலையோடு இருக்கக்கூடிய பல படங்கள்லாம் இருக்கிறத பார்க்குறோம். ஆகவே நாம் இப்போ கேள்வி கேட்கிறது, ருத்ராட்ச மாலையோடும் பூணூல் தரித்தும் இருந்த வள்ளுவரை மாற்றம் செய்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த நீங்கள் சொன்னீங்க அந்த இன்விடேஷனில் காவிய உடை தரித்து இருக்குன்னு, இதற்கு நம்ம ஒரு முழு கிரெடிட் போகணும். இந்த சர்ச்சையை, இது சர்ச்சை கிடையாது, அது மீட்டுருவாக்கம். ஏற்கனவே ஒரு இருந்ததை இவங்க திராவிட அரசியல் அதை மாற்றியது. அதை மீண்டும் உண்மையாக அந்த காவி உடையோடு வள்ளுவர் இருந்தார் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனையோடு அந்த வண்ணம் தீட்டி அதை கொண்டு வந்தது வந்து சுரா சுரேஷ். அவர் இப்பொழுதும் கூட தமிழ் ஆண்டுக்கான காலண்டரை எல்லாம் அவர் அச்சிட்டு கொடுக்கிறார். பல தேசிய தலைவர்கள் படங்களை எல்லாம் வச்சுட்டு அது கொடுக்கிறார். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேலண்டராக போட்டது வந்து வள்ளுவர் தான், இந்த காவி உடை தரித்த வள்ளுவர். அந்த கேலண்டர் வந்து பெரிய அளவில் சேல்ஸ் ஆனது. அந்த படங்கள் தான் இப்போ பல இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது காவி வள்ளுவராக. ஆகவே அந்த கிரெடிட்டை நம்ம சுரா சுரேஷ் அவர்களுக்கு தான், நண்பருக்கு தான் கொடுக்கணும். அவரும் இந்த நேரத்திலே நாம் நினைத்து பார்க்க வேண்டியவர்கள். ஆகவே சரியான நேரத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இன்னும் இதற்கான முழு வரலாற்றை நம்ம இதே நம்ம ஸ்ரீ டிவியில் பல முறை பேசியிருக்கிறோம். மேலும் அதிக தகவல்களுக்கு நீங்கள் அந்த யூடியூப்ல போய் இந்த திருவள்ளுவர் திருநாட்கழகம் குறித்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. நம்முடைய ஸ்ரீ தொலைக்காட்சியிலே 5 மணி தொடங்கி லைவாக அதில் வருது, பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.